ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும்.
நம்முடைய வாழ்க்கையில் துவக்கப்படுகின்ற அநேக காரியங்களினுடைய ஆரம்பம் மிகவும் அற்பமாகத்தான் இருந்திருக்கின்றது. அவைகள் ஒன்றும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு மேன்மையுள்ளதாக துவக்கத்தில் இருந்திருக்கவில்லை. அநேகம் பிரபலமான மனிதர்களுடைய வாழ்க்கையின் துவக்கமும் மிகச் சிறியதாகத்தான் இருந்திருக்கின்றது. சாதாரண பள்ளிகளில் படித்தவர்கள் பிற்காலத்திலே மிக உயர்ந்த பதவிகளுக்கு வந்திருக்கின்றார்கள். ஒருவேளை துவக்கத்தின் அடிப்படையிலே அவர்கள் எதிர்காலத்தை மதிப்பிட்டிருந்தால் அது தவறான மதிப்பீடாக இருந்திருக்கும். சில தொழில்களை ஆரம்பித்தவர்கள் கூட மிக அற்பமான ஏழ்மையான நிலையில் ஆரம்பித்து பிற்காலத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆரம்பித்த காலத்திலே பிற்காலத்தில் நாம் இந்த நிலைக்கு வருவோம் என்று நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் அந்த உயர்வை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். தாவீதை குறித்து பாருங்கள். சாதாரண ஆடு மேய்ப்பனாக இருந்தவன் சரீர வளர்ச்சியிலும் ஒரு ராஜாவுக்குரிய தகுதி அவனுக்கு இல்லை. குடும்ப பின்னணியை எடுத்துக்கொண்டாலும் ராஜ பரம்பரை அவனுக்கு இல்லை. ஆனால் தாவீது இன்றளவும் குறிப்பிடத்தக்க ஒரு அரசனாக வேதத்தில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றார். அப்படியானால் நம்முடைய படிப்போ, குடும்ப அந்தஸ்தோ, பொருளாதார நிலைமையோ, நம்முடைய திறமைகளோ ஒன்றும் நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறதில்லை. இவைகளெல்லாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒன்றும் இல்லாததாக இருந்தாலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய உயர்வும் மேன்மையும் தேவனால் நிர்ணயம் பண்ணப்பட்டிருக்கின்றது. இதை எந்த மனுஷனாலும் கண்டுபிடிக்க இயலாது. நாம் காணக்கூடிய மிகப்பெரிய மரங்கள் எல்லாம் நடவு செய்யப்பட்ட போது அதன் மிகச்சிறிய விதைகளைத்தான் நட்டிருப்பார்கள். ஆனால் வருஷங்கள் செல்ல செல்ல அது மிகப்பெரிய மரமாக வளர்ந்திருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையின் மிக அற்பமான துவக்கங்கள், ஒன்றுமில்லாமல் இருக்கின்ற தாழ்ந்த நிலைகள், நான் இதை வைத்து என்ன செய்ய முடியும், இதை கொண்டு என்னுடைய எதிர்காலத்தை நான் எப்படி பார்க்கிறதற்கு முடியும் என்று சந்தேகப்பட வேண்டாம். பூமியெங்கும் உலாவுகிற கர்த்தருடைய கண்கள் உங்களை உயர்த்துகிறதற்கு போதுமானதாயிருக்கின்றது. உங்கள் சூழ்நிலைகளை குறித்து உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாமல் கர்த்தரை நம்பி விசுவாச பார்வையோடு உங்கள் அடிகளை முன்னெடுத்து வையுங்கள். பிரகாசமான எதிர்காலத்தை நீங்களும் சுதந்திரிக்கிறதற்கு முடியும். உங்கள் துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உங்கள் முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்தின் துவக்க காலை வேளையில நீர் எங்களுடைய அற்பமான ஆரம்பங்களை எல்லாம் சம்பூரணமான முடிவுக்குள்ளே நடத்துகிறதற்கு உண்மையுள்ளவராயிருக்கிறீர் என்று எங்களுடைய உள்ளங்களோடு இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களுடைய மிகச்சிறிய துவக்கங்களை அற்பமாய் எண்ணாமல் உம்மிடத்தில் வைக்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் முன்னெடுத்துச் செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.